ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். என்ன வீடியோனா போன வீடியோவோட தொடர்ச்சி தான் இது. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சதெல்லாம் பார்த்துன்னு இருக்கீங்க. அதே தான் இந்த வீடியோவிலையும் மீன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிடிச்சின்னுக்குறேங்க, எத்தனை கிலோ வந்துனுக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பாருங்கள். வீடியோ லாஸ்ட்டில் பாருங்கள், மீன் எவ்வளோ நாங்கள் பிடிச்சினுக்குறோங்க என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க. இது தூண்டில் எவ்வளோ? ஒன்று ஒரு ரூபாயா?
நாலு முள்ளு பத்து ரூபா.
நாலு முள் பத்து ரூபாயா? இப்போ தான் லேசாக கடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுனுக்குது. மாட்டிச்சு மாட்டிச்சு பாருங்க. இப்போ ரொம்ப நேரம் கழிச்சு விட்டு இப்போதான் ஒரு மீன் மாட்டினுக்குது. பார்த்தீங்கன்னா உஷாராக தான் பிடிக்கணும். மீன் முள் பார்த்தீங்கன்னா கையில் குத்திடும். அதனால் பிடிக்கும் போது கொஞ்சம் கவனமாக தான் பிடிக்கணும். சின்னதாக மாட்டினுக்குது ஆட்டுக்குது.
பெரிய
ரொம்ப குட்டி சைஸாக மாட்டினுக்குது வேற கூட. பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சைஸில் வந்து மாட்டிடுச்சு வேற குட்டி மீன். இது என்னப்பா பண்ணுறது? விட்டுறலாமா? விட்டுறலாமா? அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் இல்லை.
யூஸ் இல்லை விட அது திரு திருப்பணும் பெருசாக வளர்ந்துட்டு.
ஆ பெருசாக வளர்ந்துட்டு நம்மளுக்கே பிடிச்சிடலான்றியா? அவ்வளோதான் இருக்குது. நம்ம தூக்கி போட்டுடலாம். அவ்வளோதான், போயிடுச்சு. ம் இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா சின்ன மீன் மாட்டிங்குது. ஃபஸ்ட்டு பெரிய மீனாக வந்துச்சு, இப்போ சின்ன சின்னதாக வருதுப்பா. அப்புறம் தண்ணியிலே போட்டாச்சு. அது பார்த்தீங்கன்னா புழு கோர்த்து திருப்பணம் வந்து போடணும்.
ம்.
பார்த்தீங்கன்னா ஒரு மீன் மாட்டிடுச்சு. அது சின்ன மீன்ன்றனால தூக்கி போட்டாச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய போகுது. சவுண்டு கேட்குதா என்னன்னு சொல்லிட்டு தெரில. பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கம்மியாக தான் போகுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக போகுது பாருங்க. இப்படி பாருங்க, இந்த இடத்துல இவ்வளோ தண்ணியே போகாது. கொஞ்சமாக வந்து ஓட மாதிரி தான் போகும். ஆனால் இவ்வளோ தண்ணி வந்து போகுது. இன்னும் அதிகமாகவே தண்ணி போச்சு. அப்போ வந்து எட்டில பாருங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மழை தான். இப்போ மீன் மாட்டல. இப்போ
போதுமாடா உனக்கு? ஆ
கூடப்படுதா?
ஆ எனக்கு விட்டுரு, இது அப்படியே விட்டுரு.
எது? ஏய்
டேய் போதுண்ணா, உங்க நாலு பேர் தானே இது.
சரி.
ஏன் கடை.
ஆ இது காலையிலேருந்து பிடிச்ச மீன். அது ம் காலையில பிடிச்ச மீன் அது.
டேய்
இது பார்த்தீங்கன்னா விரால் மீன். அது இது கத்திரி விரால் மீனா.
கடிக்கும்.
இது ஒரு பக்கெட்டு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பாதி இருக்குது. ஒரு பக்கெட் ஃபுல்லாகவே இருக்குது பாருங்கள்.
வெயிட் போடுறாப்புல.
தூக்கலாமா?
எத்தனை கிலோ போகுது?
பக்கெட்டோட சேர்த்து இருபத்தி மூணு
பக்கெட்டோட இருபத்தி மூணு கிலோவா? பக்கெட்டோட பார்த்தீங்கன்னா பக்கெட்டோட பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கிலோ.
இருபது கிலோ.
ஆனால் இருபது கிலோ வரும் பக்கெட்லாம் கழிச்சிங்கன்னா.
அண்ணா.